வணக்கம் அன்பு உறவுகள் அனைவருக்கும். அஸ்வெஸ்ம சம்பந்தமான பல கேள்விகள் பலரோட மனசுல இன்னமும் அதிக தாக்கத்தை செலுத்திட்டு இருக்கு. அதிகமான கேள்விகள் எழுந்துட்டே தான் இருக்குது. நிறைய பேர் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க சேனலுக்கு, ரொம்ப நன்றி. அப்படியே நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து கமெண்ட்ல வந்து கேட்குறீங்க. எங்களுக்கு அஸ்வெஸ்ம இனி கிடைக்காதா, அந்த 2500 அதாவது 5000 இன்க்ரீஸ் பண்ணப்பட்டு ஸ்டாப் பண்ணப்பட்ட அந்த காசு வந்து மறுபடியும் தரமாட்டாங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வந்து எல்லாரோட மனசுலையுமே எழுந்துட்டு இருக்குது. அதே நேரம் வந்து இப்போ எங்களுக்கு ரெண்டாம் கட்ட கொடுப்பனவு வரும், அதுக்கு பிறகு வந்து எங்களோட மனக்குறை விண்ணப்பம் வந்து நாங்கள் கொடுத்தும் இன்னுமே எங்களுக்கு வந்து அது கொடுக்கப்படலை, அதுக்கான தீர்வு கிடைக்கல அப்படின்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து காசு தாரம் அப்படின்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணுறாங்க, பட் இன்னும் காசு வரலை, இப்படியான மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்குது. அதெல்லாமே நீங்கள் வந்து கேட்டுகிட்டே தான் இருக்கிறீங்க. எல்லாருக்கும் தனித்தனியாக வந்து ஒரு கமெண்ட்ல ரிப்ளை கொடுக்கறத விட ஒரு வீடியோ மூலமாக ரிப்ளை கொடுத்தா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இப்போ ஒரே ஒரு வீடியோவில் வந்து எல்லாத்துக்குமான பதில் வந்து நாங்கள் போடுறோம். வெகு விரைவில் வந்து இந்த அஸ்வெஸ்ம கொடுப்பனவு எங்கேருந்து கிடைக்குது, எப்படி எங்களோட வங்கிக்கு வருது, அதுக்கு முன்னாடி எங்கே வருது, அதிலிருந்து எப்படி நமக்கு வருது, அதில் என்ன குளறுபடிகள், என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அப்படியே உங்களுக்கு வர காத்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஜூன் மாதம் முதல் இப்படி ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. இன்னுமே அஸ்வெஸ்ம சம்பந்தமான இரண்டாம் கட்ட பயனாளர்களுக்கான பெயர் விவரங்கள் வந்து வெளியிடப்படலை. இந்த மாத முதல்ல வந்து பெயர் விவரம் வரும் அல்லது மே மாதம் இறுதியில் வரும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னும் வந்து வரலை அப்படின்ற மாதிரி கேள்விகள் எல்லார் மனசுலையும் இருக்கும். அதுக்கான பதிலாக தான் இந்த வீடியோ இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு சொன்னால், சில பிரதேச செயலகங்களில் வந்து நேற்றைய தினம் சில கூட்டங்கள் வந்து இடம்பெற்றுச்சு. அதாவது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இந்த அஸ்வெஸ்ம இரண்டாம் கட்ட பயனாளர்கள் தொடர்பான விஷயமும் மற்றது மனக்குறை விண்ணப்பம் சம்பந்தமான சில விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த 2500 ரூபாய் வாங்கினவங்களுக்கு வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க தானே, ஸோ இதெல்லாமே இன்க்ளூட் பண்ணி இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தொடர்பாக நேற்று ஒரு சில பிரதேச செயலகங்களில் வந்து சில மீட்டிங்ஸ் வந்து இடம்பெற்றுச்சு. அதே மாதிரி இப்போ இன்றைக்கி ஒரு நியூஸ் வந்து கிடைச்சிருக்குன்னு அப்படின்னு சொன்னால், வெகு விரைவில் வந்து இதற்கான தீர்வு வந்து கிடைக்கப்பெறும். மறுபடியும் ஒரு கலந்துரையாடல் வந்து செய்ய போகிறாங்களாம். என்னத்துக்கு அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் வந்து இந்த அஸ்வெஸ்ம காசை நம்பி தான் தங்களுடைய வாழ்வாதாரமாக நினச்சி குடும்பத்தை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கான கொடுப்பனவு வந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கு. அதாவது குறைந்த வருமானம் பெறக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு வந்து 2500 ரூபாய் அப்படின்ற மாதிரி கொடுத்து அது 5000 ரூபாய் கொடுத்து அதையும் வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் இதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்யறது, எங்களுக்கு வருமானம் இல்லையே அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து புலம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது அந்த அஸ்வெசும வந்து நிறைய குளறுபடிகளுக்குள்ளே போகுது அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம். ரீசன் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு சிலருக்கு தகுதியான நபர்களுக்கு வந்து இந்த பணம் வந்து முறையாக போய் சேருது, இது தகுதியான குடும்பம் இவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற அடிப்படையில் போகுது. ஒரு சில இடங்களில் வந்து தெரிந்தோ தெரியாமலோ தவறான மாதிரியான தகவல்கள் வந்து கிடைக்கப்பெற்றிருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக இந்த கொடுப்பனவு வந்து நிறுத்தப்படுற பட்சத்தில் உண்மையாகவே வறுமை கோட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இதுதான் வாழ்வாதாரம்னு சொல்லி நம்பியிருக்கக்கூடிய பல குடும்பங்கள் வந்து இப்போ பாதிக்கப்பட்டிருக்குது. எனவே ஜனாதிபதி அவர்களோட ஆலோசனைக்கு அமைய வந்து இந்த கலந்துரையாடல் வந்து இடம்பெற போகுது. அது மூலமாக வந்து இந்த மறுபடியும் 2500 அதாவது 5000 ரூபாவை கொடுக்கலாமா இல்லையா அப்படின்ற மாதிரியும் இந்த 4 லட்சம் பயனாளர்கள் வந்து ரெண்டாம் கட்டத்தில் வந்து தெரிவு செய்யப்பட இருக்கிறாங்க. அதை வந்து மேல் பரிசீலனை செய்ய போறாங்க. மறுபடி மனக்குறை விண்ணப்பம் கொடுத்தவங்க இருக்கிறாங்க, நிறைய தகுதியானவர்கள் வந்து உள்வாங்கப்படாமல் இருக்கிறாங்க. ஆகவே எல்லாத்தையுமே எடுத்து மேல் பரிசீலனைக்கு உட்படுத்தி மறுபடியும் தகுதியான 4 லட்சம் பேருக்கு வந்து இந்த காசை வந்து கொடுக்கறதுக்கு அவங்க வந்து தீர்மானம் செய்ய போறாங்க. அதனால வந்து தான் இந்த பெயர் பட்டியல் இன்னமுமே வெளியாகாமல் இருக்குது. அதுக்கு தடைப்படுறதுக்கு காரணமும் அதுதான். ஆனால் அவங்க வந்து மறுபடியும் மேல் பரிசீலனை செய்து அதில் இருந்து தெரிவு செய்யப்படுற குடும்பத்துக்கு வெகு விரைவில் பணத்தொகை வந்து சேரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. மேலதிக தகவல்களுக்கு தொடர்ந்துமே இணைந்திருங்க. நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்காக வர காத்திருக்கு. தொடர்ந்தும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.